ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் மனதை எதிர்பார்த்து செய்தியோடு உன் varahi என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய மனது எதிர்பார்க்கின்ற ஒரு உண்மையான உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த தாயானவளை நல்ல நேரத்தில் உனக்கு தருகின்ற விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை உனக்கு இன்னமும் சிறப்பாக மாறிவிடும். வாழ்க்கையில் புதிய உறவு என்றவுடன் என் குழந்தையெல்லாம், ஐயோ அம்மா, எந்த ஒரு புதிய உறவும் எனக்கு வேண்டாம், இருக்கின்ற உறவுகளையே சமாளிக்க முடியவில்லை, இவர்கள் கொடுக்கின்ற கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொல்லி புலம்புகின்றாய். உன்னுடைய மனதிற்குள் ஏற்படுகின்ற ஒவ்வொரு காயங்களுக்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு இருக்கின்றது. உன்னை காயப்படுத்த நினைப்பவர்களுக்கும் உன் மனதை வேதனைப்படுத்த நினைப்பவர்களுக்கும் நீ கொடுக்கப் போகின்ற பேரிடி என்ன தெரியுமா? நீ இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவது. யார் உன்னை வாழ விடாமல் செய்ய நினைத்தார்களோ, யார் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு நல்லதையும் நடத்திவிடக் கூடாது என்று முயற்சி செய்தார்களோ, அவர்கள் முன்னிலையில் என் குழந்தை நீ வாழ்ந்து காட்டுவது. உன்னை தேடி ஒரு புதிய உறவு வருகிறது என்றால் அந்த நேரத்தில்தான் நீ விழித்துக் கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் நமக்கான ஒரு உண்மையான அன்பு கிடைக்கும் பொழுது அதை ஒரு நாளும் உதறவிட்டு விடக்கூடாது என்று என் குழந்தை நீ எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இருக்கும் பொழுது உன்னை கைவிட்ட இந்த உறவுகளை இன்னமும் நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்காக உண்மையான அன்பினை வெளிப்படுத்த ஒரு உறவு உன் வாழ்க்கையில் நாளை விடியில் வரப்போகிறது என்றால் அதை வேண்டாம் என்று ஒரு பொழுதும் என் குழந்தை நீ சொல்லிவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் இந்த varahi பொறுப்பெடுத்திருக்கின்றேன். நான் உனக்கு என்ன தர வேண்டுமோ, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் சரியானபடி செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த வராகியினுடைய அன்பு இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் எந்த ஒரு காலகட்டத்திலும் உன்னை காயப்பட விட்டது கிடையாது. நீ வேதனைப்பட வேண்டும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததும் கிடையாது. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று தான் இந்த varahi உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தோஷங்களையும் முழுமையாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் இந்த ஆவணி மாதத்தினுடைய இந்த முதலாவது வாரத்தில் உன்னை தேடி ஒரு புதிய உறவு வருகிறது என்றால் அந்த உறவை ஏற்றுக்கொள்ள உன்னுடைய மனது கசக்குமா என்ன?
அம்மா தேவையில்லாத யாரையும் உனக்கு அடையாளம் காட்டித் தருவது கிடையாது. உனக்கு யாரையும் மனதிற்கு காயங்கள் கொடுக்கும்படி உன் வாழ்க்கையில் நான் அனுப்புவது கிடையாது. எந்த ஒரு நிலையிலும் உன் மனதிற்கு இதமான விஷயங்களை சொல்லக்கூடியவர்கள், உன் மனதிற்குள் இருக்கின்ற காயங்களை உனக்கு தீர்க்கக்கூடியவர்கள் என்று இவர்களைத்தான் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு எப்பொழுதுமே அடையாளம் காண்பித்துக் கொடுப்பேன். இந்த varahi யின் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை உண்மை என்றால் நிச்சயமாக இந்த தாயானவள் ஒரு பொழுதும் அதை நான் தராமல் விட்டுவிட மாட்டேன். இப்பொழுதே இந்த வாழ்க்கை உனக்கு செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உனக்கு நன்மைகளை செய்து கொடுக்கும் என்று நீ நம்பினால் அம்மா சொல்கின்ற உறவு யார் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது, அதாவது என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது நல்ல விடியலாக நல்ல நாளில் உன்னை தேடி வருகின்ற புதிய உறவு உன் வாழ்க்கைக்கான நல்ல உறவு யார் என்று நினைக்கின்றாய். நாளைய தினம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்ற புதிய உறவானது varahi அம்மாவின் அருளோடு ஆசியோடும் வரக்கூடியவராக இருக்கப் போகின்றார்கள். உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களுக்கெல்லாம் மருந்தாக இவர் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல உறவை அனுப்பி வை கொடுக்கப் போகின்றார். உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களுக்கெல்லாம் நிச்சயமாக முற்றுப்புள்ளி இணைக்கத்தான் நாளைய விடியல் உனக்கு கிடைத்திருக்கின்றது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நீ வேண்டாம் என்று ஒதுக்கி விடாமல் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கை நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். அப்படி நீ உணரத் தொடங்கிவிட்டால் எதிர் வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் என் குழந்தையால் சந்தோஷமாக எதிர்கொண்டு வருகின்ற உறவு நல்ல உறவு என்று உன் மனதிற்கு தெரியும்படி இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கும். ஒருவரோடு பழங்கும் பொழுது அவர்களின் எண்ணங்களை தெரிந்து கொள்ள முடியாமல், இவர்கள் யார் என்று புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து நிற்கின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த மனிதர்களின் மனதையும் இவர்களின் குணத்தையும் உனக்கு வெளிப்படுத்தி விடுகின்றது. இவர்கள் யார் என்று உனக்கு காண்பித்து கொடுத்து விடுகின்றது. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை உனக்கு சொல்லி விடுகின்றது.
அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை நன்மைகளையும் என் குழந்தை நீ நிச்சயமாக சரியான நேரத்தில் பெற்றுக்கொண்டால்தானே உனக்கான மனமகிழ்ச்சி என்பது என்னவென்று உனக்கு தெரிய வரும். அப்படித்தான் நானும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஆன புதிய அன்பினை காண்பித்து கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற புதிய உறவினை அடையாளம் காண்பித்து கொடுக்கப் போகின்றேன். ஒன்றல்ல இரண்டல்ல, நாளைய விடியலில் என் எத்தனை தெய்வங்களின் ஆசிகளை நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். அப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு புதிய உறவு கிடைக்கின்றது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறு என்ன இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கப் போகின்றது? இதைவிட பேரானந்தம் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் வேறு என்ன இருக்கின்றது? அதை சரியாக நீ உணர்ந்து கொண்டு இந்த varahi உனக்கு தருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் ஏற்றுக்கொண்டு நாளைய விடியலில் varahi அம்மா அருளோடும் அன்போடும் நன்மைகளோடும் உன் வாழ்க்கையில் சரியான கட்டத்தை நீ அடைந்து விட வேண்டும். நாளை இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உறவு எப்படிப்பட்டவர்கள் என்று இந்த varahi உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன். என் குழந்தையே, இவர்கள் உன்னை பற்றியும் உன் வாழ்க்கையை பற்றியும் நன்றாக தெரிந்து வைத்தவர்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும்போது அந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் தெளிவாக தெரிந்து வைத்து எந்த நேரம் உனக்கு ஆறுதல் தேவைப்படும் என்பதனை உணர்ந்து அந்த நேரத்தில் அந்த ஆறுதலை உனக்கு கொடுக்க வருகின்றவர்கள். இவர்கள் எல்லாம் உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளுக்கு நல்லதொரு நிலையை கொடுக்கக்கூடியவர்கள். உன்னுடைய கஷ்டம் என்ன, உன்னுடைய வேதனை என்னவென்று உன்னிடத்தில் ஒரு பொழுதும் இவர்கள் கேட்பது கிடையாது. இவர்கள் இதை பற்றியும் உன்னிடத்தில் கேட்காமலேயே உன்னுடைய வேதனைகளை புரிந்து கொண்டு உனக்கு ஆறுதலாக உன்னோடு இருவர்கள் நிற்பார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இந்த அம்மா இந்த நேரத்தில் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் உன் மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய காயத்திற்கு மருந்து கிடைக்கப் போகின்றது. அதை நீ தெரிந்து கொண்டால் உனக்கு சந்தோஷம் என்று தான் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். varahi யின் அன்பு அத்தனை சாதாரணமானது அல்ல. உனக்கு கிடைக்கவில்லை. என்னை கண்டு பயந்து ஓடுகின்றவர்கள் எத்தனையோ பேர். தவறு செய்கின்றவர்களும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்றவர்களும் ஒரு பொழுதும் என் அருகில் வந்து நின்றுவிட மாட்டார்கள். அவர்களுக்கு இந்த வாழ்க்கை தக்க தண்டனையை நிச்சயமாக கொடுக்கும். அவர்கள் இந்த வாழ்க்கையில் ஒரு நாளுமே நிமிர்ந்து நின்றுவிட முடியாதபடி பல சோதனைகள் நடக்கும். இதுவெல்லாம் கடந்த இவர்கள் வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை அவர்களுக்கான நிறைவை கொடுக்கும். அப்படி நீ வாழ நினைக்க வேண்டும். அப்படி ஒரு வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று தான் இந்த varahi நான் ஆசைப்படுகின்றேன்.
இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் சில நேரங்களில் உன் மனதிற்குள் மிகுந்த பயத்தை கொடுக்கும். ஆனால் இந்த பயம்தான் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். ஏனென்றால் ஒரு விஷயத்திற்காக பயந்து விட்டாய் என்றால் அந்த விஷயத்தில் உனக்கான தெளிவு வந்துவிடும். அந்த விஷயத்தை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். அது வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கை உன் வசமாக மாறிவிடும். இனிமேலாவது என் குழந்தை இது போன்ற நம்பிக்கை கொண்டு இந்த varahi கொடுக்கின்ற நல்வாக்கின்படி உன் வாழ்க்கையில் வருகின்ற நல்ல உறவை நீ எப்பொழுதும் இழந்து விடாதே. இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.